ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் இருபத்தி நான்கு. இதுவரை பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி தன் முதல் தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். கேது பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குடும்பத்தில் கேது பகவான் பெயர்ச்சியாகி குடும்பத்தில் சில இண்டிகள் இன்னூர்கள் கொடுத்து வந்தார். பிரச்சனைகளும் சஞ்சலங்களையும் கொடுத்து வந்தார். குரு பகவான் தன் பார்வை பலமாக அஞ்சாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அதே மாதிரி ரிஷபராசியில் இருந்து குரு பகவான் ஏழாம் பார்வையாக சுகஸ்தானம் விருச்சிக ராசியை பார்க்கிறார். அதே மாதிரி ரிஷபராசியில் இருந்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக மகர ராசி சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் குரு பார்வை பலன்களை இப்போ பார்ப்போம். குரு ஐந்தாம் பார்வையாக குடும்பஸ்தானம் கேது இருக்கிற கன்னி ராசியை பார்ப்பதனால் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், இடையூறுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக படியாக சால்வ் ஆகும். குரு கேதுவை பார்ப்பதால் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை, வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கேது கொடுத்த பலன்களை குரு வந்து சரி செய்ய போகிறார். கேதுவால் ஏற்பட்ட தடைகளை அகற்றி குடும்பத்தில் ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு செலுத்த போகிறார் குரு பகவான். இரண்டாம் இடம் வந்து தன குடும்ப வாக்குஸ்தானம். தனம் ஆக்சுவலாக பொன் பொருள் சேர்க்கை, ஆபரண சேர்க்கை, நிறைய நகை வந்து இந்த வருஷம் சேரும். வருமானம் எதிர்பார்த்த வழியில், நேர்மையான வழியில் பணம் வந்து இந்த வருடம் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி புதிய ஆபரணங்கள், ஆடைகள் வாங்குவதில் ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கும். உணவு பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு நிறைய நியூ வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்ஸ் வந்து ட்ரை பண்ணணும். விதவிதமான உணவு வந்து விரும்பி சாப்பிட ஒரு எண்ணம் வந்து எண்ண ஓட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த வியாதிகள், தொந்தரவுகள், எதிரிகள் வந்து படிப்படியாக சரியாவாங்க. எதிரிகள்லாம் உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க. அவங்களுடைய தீய எண்ணங்களை விட்டுட்டு உங்க கூட பழக முயற்சி செய்வாங்க. ஏழாம் பார்வையாக சுகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தாயோட உடல்நல மாற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக தாய்க்கு இருந்து வந்த நோய்கள் வந்து படிப்படியாக சரியாகும். தாய் மூலமாக வருமானம் ஏற்படும். சொத்துக்கள் வரும். பத்திரங்கள் உங்கள் பேரில் வந்து மா மாற்றம் பெறும். தாயின் குணநலம் நல்லா இருக்கும். தாயின் மனோபாவம் அதிகரிக்கும். விவசாய பணிகளில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். மாடி தோட்டம் போடுறது, சில சில வெஜிடபிள்ஸ் நீங்களே பயிர் பண்ணுறது, விவசாய நிலம், வீடு, மனை, பொன் பொன் பொருள் சேர்க்கை, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த யோகம்லாம் இந்த வருஷம் குரு பகவான் பார்வை பலத்து மூலமாக உங்களுக்கு தராரு. இத் இதை வாங்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வருஷம் தாராளமாக உங்கள் பேரில் ஒரு வண்டியை புக் பண்ணி அதில் நீங்கள் ட்ரைவ் பண்ணலாம். ஃபேமிலியோட ஜாலியாக ட்ரிப்லாம் போயிட்டு வரலாம். அதே மாதிரி கூட்டு தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த வருடம் ஒரு ஏற்ற மிகவும் ஆண்டாக குரு பார்வை பலத்தின் மூலமாக உங்களுக்கு வந்து அனுகூலம் பண்ணி தராரு.
ஓகேவா? ஐந்தாம் அதுக்கப்புறம் ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியில் பார்த்து சத்ருஸ்தானம், கடன் அப்படிலாம் கடன் ரொம்ப க பண தட்டுப்பாடு, ரொம்ப பிரச்சனை இருக்குது, பணம் கிடை லைக் ஏகப்பட்ட கடன் இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்றவங்களுக்கு வருமானத்தை கொடுத்து, அதான் ரெண்டு தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்த்து வருமானத்தை கொடுத்து கடனை அடைக்க போகிறார். கடன் இந்த வருடம் படிப்படியாக குறையும். உங்களால் முடிஞ்சால் பழைய கடனை அடைச்சிருங்க. முழுதும் அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு குரு பகவான் தங்களுக்கு த தர இருக்கிறார். அதே மாதிரி ச நோய், உடலில் இருந்த இந்த உபாதைகள், பிரச்சனைகள், சரீர நோய்கள் எல்லாமே வந்து இந்த வருடம் வந்து மருத்துவ உதவி மூலமாக, மருத்துவ செலவு மூலமாக படிப்படியாக சரியாகும். அது மாதிரி வேலையில் வந்து உயர் பதவி, இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து படிப்படியாக தீரும். உங்களுக்கு இருந்த எதிரிகள் உங்களுக்கு வந்து நண்ப நட்பா நட்பாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு சூழ்நிலை வந்து ஏற்படும். சிறு தொழில் செய்யக்கூடிய ஆர்வம் வந்து அதிகமாகும். சிறு சிறு தொழில் வந்து செய்யக்கூடிய ஆர்வம் அதிகமாகும். உங்கள் கூட இருக்கிற வேலையாட்கள் வந்து, இப்போ நீங்கள் முதலாளி, உங்களுக்கு கீழே இருக்க வேலையாட்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற பாஸுக்கு இது பிடிக்கும் அப்படின்றது பிடிச்சி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக, நீங்கள் நீங்கள் சொன்னால் அது செய்யக்கூடிய தொழிலாளர்கள் இந்த இந்த வருடம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். பட் இதில் ஒரு சிக்கல் என்னென்னா, குரு வந்து பத்தாம் இடத்துல அமர்கிறார். குரு வந்து பார்வை பலத்துக்கு பலன் அதிகம். ஆனால் அமர்வு வந்து பத்தாம் இடம் வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு சுப பலன்களை தர இல்லை. அதனால குரு பத்தில் இருப்பதால் அலுவலகத்தில் சில புதிய பொறுப்புகள் கிடைக்கும். எதிலும் நேர்மையான சிந்தனைகள் வேண்டும். ஏன்னா எதிர்மறையான சிந்தனைகள் வந்து உங்களை வந்து சூழ்ச்சிகளை வந்து ப சூழ்ச்சிகளை மாட்ட வைக்கும். உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும். ஆனால் உத்தியோகத்தில் உயர் உயர்ந்தாலும் கீழே இருக்க தொழிலாளர்களையும் கீழே இருக்க அடிமட்டத்தில் இருக்கவங்களையும் நீங்கள் கவனம் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி செயலில் வந்து கவனம் கவனம் வேணும். அரசு சார்ந்த பத்திரம், ப பதவிகளில் போகிறது, அரசு சார்ந்த ஒப்பந்தங்களை கையெழுத்து இடும்போது அதில் வந்து கவனமாக செயல்பட வேண்டும். அதில் சில இடையூறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் அதில் தெளிவாக இருங்க. நினைத்த பணிகளை முடிப்பதில் அலைச்சல்கள், சிரமங்கள் ஏற்படும். அரசாங்க ஊழியர்களில் இடமாற்றம் பிரச்சனைகள், அரசாங்க ஊழியர்களாக இருந்தீங்கன்னா இடமாற்றம், சில சில இடர்பாடுகள் உங்கள் வேலையில் வந்து ஏற்படும். ஓகேவா? இது மட்டும் இல்லாமல் குரு பகவான் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பத்து வர வருகிற பத்தாம் மாதம், இன்னும் கரெக்டாக அஞ்சு மாதம் இருக்குது. பதினஞ்சு பத்து இருபது இருபத்தி நாலு குரு வக்கரமாகிறார். அதே மாதிரி பதினொன்று ரெண்டு இருபது இருபத்தஞ்சு வரை வக்கர் வக்கரத்திலே இருக்கார். வக்கரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா ஜாதகத்துலேயும் வக்கரம் இருக்காது. சில ஜாதகத்தில் வந்து வக்கரம் அப்படின்னு போட்டிருப்பாங்க, வான்னு போட்டிருப்பாங்க. குரு வக்கரமாக யார் யார் ஜாதகத்தில் இருக்காங்களோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற முயற்சிகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் பலனை வந்து குரு பண்ணி தருவார். குரு வக்கரமாக இருக்கவங்களுக்கு இது ஒரு பெனிஃபிட். இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்கள் முயற்சிகளை எடுங்க, உங்களுக்கு அது சக்ஸஸாக அமையும். மேலும் ஜாதக ரீதியான தகவலுக்கு நம்ம Panchangam Express சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அனுப்பி அவங்களும் இந்த வீடியோ பார்க்க சொல்லுங்கள். மேலும் ஜாதக ரீதியான தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Thank you. Please subscribe to our channel. Thank you so much for வாட்சிங்.